ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே.
திரையுலகம் பத்திரிகை. அந்த திரையுலகம் பத்திரிகையிலே நீங்கள் பல கட்டுரைகளும் செய்திகளும் எழுதியிருக்கிறீர்கள். புரட்சித் தலைவரை பற்றி அரிய தகவல்களெல்லாம் அளித்திருக்கிறீர்கள். அப்படி எழுதி தலைவரை பற்றி எழுதிய போது நிகழ்வுகள் நிகழ்ச்சியை பற்றி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன்.
திரையுலகங்கிற பத்திரிக்கை அந்த காலத்தில், அதாவது நான் கல்லூரி படிச்சுட்டு இருக்க காலத்தில் மிக பிரபலமான பத்திரிக்கை. எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு மத்தியில், எம்ஜிஆர் ஃபேன்ஸ் மத்தியில் திரையுலகம்னா தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு திரையுலகம் பத்திரிக்கை ஒரு ஃபேமஸான ஒன்று. அது எம்ஜிஆருக்கு ஒரு ஆத்தரைஸ்டு கெசட் அப்படிங்கிற மாதிரின்னு வச்சுங்களேன். அந்த எம்ஜிஆர் ரசிகர்களிடையே பாப்புலரான அந்த இதழில் நான் அடிக்கடி கட்டுரை எழுதுவேன் அப்படிங்கிறத சொல்கிறத விட ஒவ்வொரு இதழ்லையுமே நான் என்னுடைய கட்டுரையை தாங்கி தான் அந்த திரையுலகம் வரும். அந்த கட்டுரையெல்லாம் படிச்சுட்டு தான் எல்லா எம்ஜிஆர் ரசிகர்களும் என் பேர் அவங்களுக்கு மத்தியில் ஒரு பிரபலமானுச்சு. நானும் அவங்களுக்கு எம்ஜிஆர் ஃபேன்ஸுக்கு, அமௌங் the MGR fans நானும் ஃபேமஸ் ஆனேன். அந்த பத்திரிகை எம்ஜிஆரும் தவறாமல் படிப்பார், எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது நிறைய கட்டுரைகள் நான் எழுதியிருந்தால் கூட நேரமும் காலமும் இப்போ நான் உங்களோட அதெல்லாம் காட்டுறதுக்கு ஒத்துழைக்காது. அதனால் ஒரு சில இதை மட்டும் நான் காட்ட விரும்புகிறேன், முக்கியமானதை. அந்த கட்டுரை என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலை சிறந்த நடிகருக்கு ஒரு அறிவுரை. இந்த கட்டுரை ஏன் எழுதுனேன்னு கேட்டால், அந்த நேரத்தில் தான் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே போகிற வேண்டிய ஒரு இது, அவருக்கு என்ன கட்டாயமோ தெரியல. அவர் வந்தார் போனார், எப்போ வந்தார் எப்போ போனார்னு அவருக்கே தெரியாது. அதனால் அரசியலில் போய்க்கலாம், யார் வேணாலும் அரசியலில் போகலாம், அது அவங்களுடைய இது. ஆனால் போனவர் எம்ஜிஆரை வந்து கண்ணா பின்னான்னு தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டார். நமக்கு எப்படி இருக்கும் அப்போல்லாம், இப்போல்லாம் வயசாகிடுச்சு, அப்போல்லாம் ரொம்ப யங் பிளட்டா, எம்ஜிஆர் பற்றி யாராவது சொன்னால் நமக்கு அவ்வளோ கடுப்பாயிடும், ஒரு மாதிரி ஆகிடும். அடுத்தாப்புல என் பேனாவை எடுத்தேன், கட்டுரை எழுதினேன். ஏன்னா இவர் தான் தலை சிறந்த நடிகர் உலகத்திலேன்னு பேசிக்கிறாரே, தலை சிறந்த நடிகர் அவருக்கு ஒரு அறிவுரைன்னு ஒரு கட்டுரை எழுதினேன். எழுதிட்டு அதில் சில விஷயங்கள்லாம் எழுதினேன். ஒருத்தன் உங்களை பற்றி பெருமையாக பேசிக்கிறதுல வந்து நான் தலையிடலை, பேசிங்க. ஆனால் மாற்றாரங்களை மாற்றான் தோட்டத்தை மல்லிகையும் மனம் வீசுங்கிற அண்ணா வந்து அண்ணாவால் தான் நீங்கள் முன்னுக்கு வந்தீங்க, அந்த நன்றி கூட கிடையாது. ஆனால் இப்போ எம்ஜிஆரை பார்த்து எங்கிருந்தோ வந்தவங்கிற அப்படிலாம் பேசுகிறீங்க.
அதனுடைய ஜாகிரபிக்கல் இது சரித்திரம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்லை. எம்ஜிஆர் வந்து மலையாளி கிடையாது. மலையாளிங்கிறது என்னென்னா நடுவில் சில பேர் கொடுத்த பேர். அந்த மலையாள நாடுங்கிறது சேர நாடு. நம்ம தமிழனை பற்றி தரக்குறைவாக பேசிட்டான் ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சேரன் செங்குட்டுவன் படையெடுத்துக்கிட்டு போய் வடநாட்டில் போய் யார் தரக்குறைவாக பேசினானோ அவன் தலையில் வச்சுக்கிட்டு அந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து இங்கே கண்ணகிக்கு கோயில் கட்டினார். தமிழனுடைய தமிழனுக்கு தலை நிமிர்ந்து, தமிழன் தலை நிமிரணும்னு சொல்லிட்டு தமிழனுடைய புகழுக்காக அந்த கல்லை அவன் தலையிலே கொண்டு வந்து வச்சு இங்கே இறக்கி கண்ணகி கோயில் கட்டின சேரன் செங்குட்டுவன் பரம்பரை அவர். சேரன் நாடுங்கிறது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சேரன் நாடுங்கிறது மலை நாடு. மலை நாடு தான் மலையாளம். அந்த மலைநாடு தான் கோயம்புத்தூர், மேற்கு தொடர்ச்சி மலை, அது சார்ந்த இடமெல்லாம் மலைநாடு மலையாளங்கிறோம். அந்த மலையாளங்கிறது இப்போ வேறு ஸ்டேட்டாக இருக்கலாம், ஆனால் ஒரு காலத்தில் அது மூவேந்தர்களுடைய சேர சோழ பாண்டியனில் சேரனுக்கு ஆட்சிக்கு உட்பட்டது, மூவேந்தர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டது. அது சேரன், எம்ஜிஆர் சேரன் வழி வந்தவர். இதெல்லாம் தெரியாமல் எதையாவது பேசிக்கிட்டு எதையாவது சொல்லணுங்கிறதுக்காக எங்கிருந்தோ வந்தான் அப்படிலாம் நீங்கள் பேசுகிறது வந்து நல்லதில்லை. அதனால உங்களுக்கு என்னுடைய சின்சியரான தலை சிறந்த நடிகரான உங்களுக்கு ஒரு அறிவுரை அப்படின்னு ஒரு மாதிரி எழுதினேன். இந்த கட்டுரை எல்லாரும் படிச்சிருப்பாங்க, அவரும் படிச்சிருப்பார், நம்ம எம்ஜிஆரும் படித்தார். வாய் வழியாக பாராட்டலைன்னா கூட என் தோழர் நான் ரெண்டு தட்டு தட்டினார், அந்த கட்டுரையை படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என் தோளை தட்டி கொடுத்தாரு. இதுவும் அந்த திரையுலகத்தில் உள்ள மறக்க முடியாது. இன்னொரு முக்கியமானது என்னென்னா, அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் இப்போ என்னோடய ஏஜ் குரூப்பில் சில பேர் இருக்காங்க, அவங்களாம் தெரிஞ்சிருக்கும். சிவாஜினாவே ஓவர் ஆக்டிங். எம்ஜிஆரோட வந்து இயல்பான நடிப்பு, இயல்பான நடிப்புக்கு அப்பாற்பட்டது ஓவர் ஆக்டிங். அப்போ என்ன சொல்லுவாங்க, எம்ஜிஆரை கேலி பண்ணுறது, ச்சே கத்தி பிடிக்கிறதெல்லாம் ஒரு நடிப்பா, கத்தி பிடிக்கிறதெல்லாம் ஒரு நடிப்பா அப்படிம்பாங்க. நான் இதுக்காகவே ஒரு ஃப்ரேஸை உருவாக்கி சொன்னேன், கத்தி பிடிக்கிறது நடிப்பு இல்லை என்றால் கத்தி பேசுவதெல்லாம் ஒரு நடிப்பா அப்படின்னு சொன்னேன். இது பாப்புலராக இந்த ஃப்ரேஸ் வந்து எல்லா பத்திரிகையிலையும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இதே போல் திரையுலகத்தில் நான் எழுதுனதெல்லாம் பாப்புலர் ஆச்சு. ஆனால் கவிதைகள் பற்றி எம்ஜிஆர் ரொம்ப என்னை பாராட்டுவார். மற்றதுக்கு இது பண்ணால், ஏதாவது நம்ம என்கரேஜ் பண்ணால், கட்டுரைகளை என்கரேஜ் பண்ணால் நம்ம ஏதாவது எழுதிடுவோமோன்னு அவர் கட்டு அதை இது பண்ணால் கவிதையை மட்டும் உடனே சொல்லுவார். அண்ணாவை பற்றி கவிதை எழுதியிருக்கேன் நிறைய. அதில் அண்ணா நீ எழுந்து வா அப்படின்னு ஒரு உணர்ச்சிபூர்வமான ஒரு கவிதை எழுதினேன், அண்ணா நீ எழுந்து வா. அதே போல் நிறைய பத்திரிகைகள், அண்ணன் காட்டிய வழி, தமிழ் வெற்றி பெறட்டும், நிறைய போல எழுதியிருக்கேன். இதெல்லாம் வந்து திரையுலகத்தில் வந்தது. அதே போல் நம் நாடு திரைப்படம்னு வெளியிடப்பட்டது. நம் நாடு எம்ஜிஆர் நடித்த படம். இங்கே நம்ம நாட்டில் இன்லைன்லேயே மோரார்லெஸ் வந்து ஸ்டுடியோக்குள்ளே ஷூட்டிங் போட்டு எடுக்கப்பட்ட ஒரு படம். அதை எதிர்த்து சிவந்த மண்ணு வெளிநாட்டில் படம் பிடிச்சாங்க. வெளிநாட்டில் போய் கலர் படத்தில் வெளிநாட்டில் போய் ஆல்ப்ஸ் மலை சிகரத்தில் அழகிய நைல் நதி ஓரத்தில் எல்லாம் படம் பிடிச்சி சிவந்த மண்ணை வெளியிட்டாங்க. அதை எதிர்த்து எம்ஜிஆர் படம் நம் நாடு வந்துச்சு. அப்போ நம் நாட்டுக்கு இணையுண்டோ அப்படின்னு ஒரு கவிதை எழுதினேன். வெளிநாட்டு கலர் மண்ணை படம் பிடித்து வெள்ளமென பேசிடுவார் பலரும் உண்டு, களிப்புடனே சொல்லுங்கள் நெஞ்சை தொட்டு, நம் நாட்டுக்கு இணையுண்டோ நல்லவருக்கு ஒரு கேள்வி. நம் நாட்டின் பெரும்புகளை அறியார் இல்லை, நம் நாட்டிற்கு இணையாக எதுவும் இல்லை அப்படின்னு கவிதை எழுதினேன். இந்த கவிதையும் எம்ஜிஆர் படிச்சுட்டு கவிதை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் தோளை தட்டி கொடுத்துட்டு ஒன்று சொன்னார். அவ்வளோ தூரத்துக்கு அதை சொன்னதை என்னால் இன்றைக்கும் மறக்க முடியல. இந்த நம் நாடு படம் வெளி வந்ததுனால என்னை பார்த்து சொல்கிறார் கவிதையை படிச்சுட்டு, இந்த நம் நாடு படம் வெளி வந்ததுனால எனக்கு நிறைய நல்ல நண்பர்கள் நிறைய பேர் கிடைச்சாங்க. அதே சமயத்தில் நல்ல நண்பர்களாக இருந்தவங்களும் எதிரிகளாக மாறிட்டாங்க. எப்படி பாருங்க, டக்குன்னு சொன்னார், நல்ல நண்பர்களாக இருந்தவர்களும் எதிரிகளாக மாறிட்டாங்க அப்படின்னு சொன்னார். இது எனக்கு மறக்கவே முடியல, இந்த கவிதையை படிச்சுட்டு இப்படி சொன்னோன்னே. இதை அவர் வந்து ஒரு அவர் கேள்வி பதிலில் கூட எழுதியிருக்கிறார்.
தமிழ் திரையுலகின் நிரந்தர வசூல் சக்கரவர்த்தி, பாரத ரத்னா, பாரத் டாக்டர் என்ற பல பட்டங்களை பெற்ற மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை சிறப்பாசிரியராக கொண்டு சமநீதி பத்திரிகை வெளிவந்துள்ளது என்பது அனைவரும் அறிந்ததே. அந்த சமநீதி பத்திரிகையில் புரட்சித் தலைவர் அவர்களுக்கு ஆதரவாக பல பணிகளை செய்திருக்கின்றீர்கள், உதவிகரமாக பல பணிகளை செய்திருக்கின்றீர்கள். அது பற்றி கூற முடியுமா?
சமநீதி பத்திரிகை என்பது ஒரு அருமையான பத்திரிகை. அது வந்து திமுக கழகத்தை சார்ந்தவங்களோ எம்ஜிஆர் பிரியர்களோ மட்டும் படிக்க வேண்டிய பத்திரிகை அல்ல, எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு நல்ல பத்திரிகையாக இருந்தது. அதற்கு சிறப்பாசிரியர் யாருன்னா எம்ஜிஆர். அந்த சிறப்பாசிரியராக எம்ஜிஆர் இருந்தாலும் சிறப்பாசிரியர் அந்த க காலகட்டத்தில் எல்லா பணிகளையும் மற்றவங்களாம் செஞ்சாங்க. சொர்ணம் அதுக்கு ஆசிரியராக இருந்தார். நானும் என்னால் முடிஞ்ச பணிகளை அதுக்கு எந்த விதமான ஊதியமும் பெறாமல் நான் செஞ்சேன். அந்த சமநீதி பத்திரிகையில் என்னுடைய க கவிதைகள், என்னுடைய கதைகள் நிறைய வந்திருக்கு. ஜாதி படுகொலை அப்படின்னு ஜாதியை வச்சு ஒரு கதை, அதனால் எப்படி எஃபெக்ட் ஆகிறாங்க, ஜாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை பற்றி எழுதினேன். அந்த கதையை வந்து அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாராட்டி கடிதங்கள் வந்தது. எம்ஜிஆர் பர்சனலாக எனக்கு அந்த கதையை படிச்சுட்டு அந்த கதை அருமையாக இருக்குது, நல்ல கதை எழுதியிருக்காப்புல அப்படின்னு சொல்லி பாராட்டினார். அந்த சமநீதியில் உள்ள இதழ்கள் தான் இதெல்லாம். இதில் எல்லாம் என்னுடைய கதைகள்லாம் வந்தது. அதே போல் இந்த பத்திரிகையில் எம்ஜிஆர் பதில்கள் அப்படின்னு எம்ஜிஆர் வந்து வாசகர்கள் ரசிகர்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவார். அந்த கேள்வியை போஸ்ட்டில் வரும். அப்போல்லாம் இதெல்லாம் கிடையாது இல்லை, இந்த கம்யூனிகேஷன்லாம் கிடையாது, போஸ்ட்டில் வரும். அதை நாங்கள் தரவாரியாக பிரித்து எம்ஜிஆர்கிட்ட கொண்டு போய் வைப்போம். அது சில இதை நம்மளை பதில் சொல்ல சொல்லுவார், சில இதை அவர் திருத்துவார். அப்போ பதில் அவரே சொல்லுவார். ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் நான் வந்து எம்ஜிஆர் ஒரு இது சொன்னோன்னு திகைச்சே போயிட்டேன், ஆச்சரியப்பட்டேன். அகநானூறு புறநானூறு எல்லாரும் பேசுவாங்க, நற்றிணை குறுந்தொகை அப்படின்லாம். இவர் என்ன பண்ணார், அந்த பதிலில் எம்ஜிஆர் பதிலில் பதில் எழுதிட்டு இருக்கும்போது சங்ககால இலக்கியங்களில் நெடுநல் வாடையில் இந்த ஒரு சில கருத்துக்கள் வருமே அப்படின்னு சொன்னார் பாருங்க. எனக்கெல்லாம் ரொம்ப ஷாக், எப்படி ஒரு நெடுநல் வாடையெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காரு அப்படின்னு எனக்கு ஒரு இது. பக்கத்தில் என் வயசுக்கெல்லாம் டக்குன்னு கே அவரை திருப்பி கேள்வி கேட்க முடியாது. நான் ஆச்சரியப்பட்டேன், அவ்வளோதான். அந்த அளவுக்கு இவருக்கு தமிழ் புலமையும் தமிழ் இதுவும் இருக்குது. எதாக இருந்தாலும் தமிழ் எழுதுவார், திருத்துவார். அவருடைய தமிழ் அறிவு வந்து என்னை வியக்க வச்சிருக்கு. எம்ஜிஆர் தமிழன் இல்லை என்றால் வேறு யார் தமிழன்? அவர் தமிழ், தமிழ் இனம், தமிழ் இலக்கியம் இவற்றுக்கு ஆற்றிய பணி போல யாருமே ஆற்றியதில்லை. அவருடைய பாடல்கள்லாம் தமிழ் இலக்கியத்தில் இந்த காலத்து தமிழ் இலக்கியமாக பல்கலைக்கழகங்களில் வைக்க வேண்டிய ஒரு தொகுப்பு. அந்த அளவுக்கு அவருடைய தமிழ் அறிவு சமநிதியில் நான் தொடர்பு கொண்ட போது என்னை வியக்க வச்சிருக்கு.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே.